வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் ஐந்து தேவகாண்டம், இரண்டு தெய்வயானை அம்மை திருமண படலம் என்ற திருவுத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தேவகாண்டம் திருமணப்படலம். இங்கு உன்முலை நேர் குறும்பை இவையாய் குயம்போல் தங்கும் இளநீருவை அன்னவள் தன்னை ஈன்றாள். கொங்கை நிகரும் அடல் பாழைக் குழு இது என்று ஓர் மங்கை நகைப்ப அவை காட்டி ஓர் வள்ளல் நின்றான். ஓவாத தெங்கின் இளம் பாளையின் ஒன்று தன்னை தாவா ஒருவன் கொடுவந்து ஒரு தையல் முன் போய் பாவாய் தமியேன் உயிரே நின்பனை முலைக்காங்கு ஓவாத முத்தத் தொடையிங்கு இது கொள்க என்றான். மின்னார் தமக்கோரரசே வெறிவேங்கை வீயும் பொன்னாகவியும் கொணர்ந்தேன் புனைகிற்றி என்ன மன்னா உனக்கு பலருண்டு கொல் மாதர் என்னா தன்னாவி அன்னான் தனைச் சீரியோர் தையல் போனாள். பொன் பெற்ற மார்பன் ஒருவன் சில போது கொய்து பொன் பெற்றவேல் கண்மட வார்க்கை கொடுத்தலோடும் பின் பெற்ற நங்கை வெகுண்டாள் பழுது என்று பேசி முன் பெற்றவளும் அவை சிந்தி முனிந்து போனாள். அப்பூர் விழியாள் ஒரு மூவகை தாய பூவும் மைப்பூங்குழலில் புனைந்தாளதொர் வள்ளல் நோக்கி மெய் பூவையன்னாய் மருங்குல் முடிவெய்தமென்கார் முப்பூ விளைந்தபடி என் கொல் மொழிக என்றாள்.
இத்தன்மை மைந்தர் பலரும் இகல் வேர்க்கணாரும் மெய்த்தன் மலர்காவுலவா விளையாடி மீண்டு தத்தம் படமாளிகை புக்கனர் தானும் அங்கே அத்தம் மயவெற்படைந்தான் கதிராயிரத்தோ. ஏலக்காவின் மாக்கள் புகுந்தே இனிதாடும் கோலச் செவ்வி நோக்கின நாங்கொல் குடபாலின் மாலை செக்கர் வானமதாகும் மலிதன் பூன் சோலைக்குள்ளே தானும் அடைந்தான் சுடர்வெய்யோ. முந்தைச் செக்கராகிய புத்தேள் மொயம்பில் சூழ் தந்திப்போர்வை போல் இருளீட்டம் சார்பு எய்த அந்த தேவன் மீமிசை அண்டத்தவர் வீசும் கந்தத்தன் போது ஒப்பன தாரா கணம் எல்லாம் படையானேமி பண்ணவனார் பார்க்கடலுக்கு ஓர் தடையாயுற்றார் என்பிமையோர் தன் தயிர் வேலை கடையா நிற்பவே திரள் வெண்ணெய் கடிதே வந்து அடையா நிற்றல் போல உதித்திட்டது திங்கள். காணப்பட்டான் விண்மதி என்ன காமத்தில் பூணப்பட்ட மாமதி தோன்றப் புலர் வெய்தி யாணர் கிண்ணத்துள் நிறை தேரல் இனிதட்டிப் பாணிக் கொண்டே மேவுதல் உற்றார் பல மாத தூயதன்றாகிய புனலெலாம் நல்கியே சூழ்ந்த தெங்கின் காயின் வந்திடு பயன் கொள்ளுவார் போர் சில காளை மார்கள் ஆயதன் தேரலை அறிவை மார்நுகருவான் அருளி அன்னார் வாயின் வந்தூர் மெல்லமிர்தினை கொள்வதற்கு உள்ளம் வைத்தார். தெள்ளு பேரமிர்த நேர் சொல்லினார் தேரல் பெய்கின்ற வெள்ளி வள்ளமானவையெல்லாம் பொலிவனவானகத்திடை உதித்த வெள்ளிது ஆகிய மதி ஒன்றினை நோக்கி ஒன் புவியின் ஊடே கொள்ளையாய் மதிபல மாறு மாறாய் எழும் கொள்கை போலும். அளியனுக்குணவதாம் தேரல் வாய் கொண்டதோர் அறிவையாற்ற களிமயக்கெய்து வாழ் இந்துவை நோக்கி இக்கடிய தேரல் துளியினைக் கோடியேல் உனது மாசுள்ளதும் தொலையும் இன்னும் ஒளியினைப் பெருதி நின் ஊனமும் தவிர்தி என்று உரை செய்கின்றாள்.
கருதி யான் உண்டிடு நரவினைக் கண்டு காமித்து நாளும் பிரிதியால் மதியமே நாணமுற்றாய் கொலோ செப்புகில்லாய் பருதியார் தம்மின் வீறி எய்துவாய் அன்னதைப் பகிர்வன் இங்கன் வருதியால் என்ற நள் தேரலால் தெளிவிலா மையல் பெற்றாள். என்னொடே தோன்றினாய் யான் எனும் தன்மையாயாதும் வேண்டாய் பின்னரும் முன்னும் மாய் வைகலும் திரிகுவாய் பிரிகிலாதாய் இன்னரா உண்கெனா உதவினும் கொள்கிலாய் என்றொருத்தி தன்னது ஆம் நிழலோடு கூடினாள் வாடினாள் தளர்தல் உற்றாள். அங்கை வள்ளம் தனில் மதுவை உண்டயருவாளன்னதற்குள் செங்கையல் விழியையும் வாலிதழ் பொலிவையும் தெரிய நோக்கி இங்கனை கூடிய கணவர் போயினர் கொலாம் என்றொருத்தி பொங்கு சீற்றத்தளாய் ஓடினாள் நாடினாள் புலர்தல் உற்றாள். திருந்து இழைமார் சிலர் செவ்வித் தேரலை அருந்தினர் வெறுத்தனர் அமுதம் தன்னையும் பொருந்திடு கணவரைப் புணரும் ஆசையால் வருந்தினர் தழல் என மதியை உன்னுவார். பாடுகின்றார் சிலர் மகிழ்னர் வந்திட கூடுகின்றார் சிலர் உவக்கின்றார் சிலர் பாடுகின்றார் சிலர் பணிகின்றார் சிலர் பாடுகின்றார் சிலர் நரவம் மார்ந்து உள்ளார். அந்தரப்புள்ளொடும் மணிகள் தம்மொடும் அந்தடுத்தவரொடும் மடந்தை மார் சிலர் சுந்தரத் தேரலை துய்த்து வாமமாம் தந்திரக் கிளைஞர் போல் தம்மில் ஈண்டினார். விள்ளுரு நாணினர் வீழும் தூசினர் உள்ளொரு களிப்பினர் உரை மயங்கினர் தள்ளுரு தம் உணர்வின்றிச் சாம்பினார் கள்ளினும் உளது கொல் கருத்தழிப்பதே. இத்திர மதுவினை இனிதின் மாந்தினோர் மத்தரின் மயங்கினர் மனம் தெளிந்துழி தத்தமது இறைவரும் தாமும் கூடியே அத்தலை முயங்கினர் ஆர்வம் மிக்குள்ளார். ஏயுரு பரிசனம் இணைய தன்மையான் மேயின இங்கிது விளம்பினாம் இனியாயிடை வந்திடும் அரசர் செய்கையும் நாயகன் வதுவையும் நவிலுவாமரோ.
கொன்னுனை வேல் முசுகுந்தன் ஆதியாம் மன்னவர் யாவரும் வையம் நீங்கியே தன் நிகர் இல்லாததோர் தலைவன் மேவிய பொன்னிவர் குடுமியம் பொறுப்பில் ஏறினார். ஏறினர் வெற்பின் மேலே வரும் தெய்வத நூறு எரி கம்மியன் நுனித்துச் செய்திடு மாறுதல் திருநகர் வளம் கண்டு இந்திரன் சாருகயர் வதுவயஞ்சாலை நண்ணினார். அம்முசுகுந்தனை ஆதியாகிய வெம்முடி மன்னரும் இமையவர்க்கு இறை செம்மலரடிகளைச் சென்னி சேர்த்தினார். கைமுறை தொழுதனர் களிப்பின் மேலுளார். கயமலர் குவளையில் கண்கள் மிக்குளான் அயல் உறும் அரசர்க்கு அருளியாங்கு அவர் செயல் முறை வினவியே சிறப்பின் ஆகிய நயமொழி பலவுடன் நவின்று மேவினான். மேதகு கதியராய் விசும்பில் சென்றிடும் ஆதவன் மதிமுதல் அமரர் யாவரும் மாதிர இறைவரும் மாதவத்தரும் பாதலவாணரும் பரங்குன்றெய்தினார். விண் தொடர் பிறங்களின் மிசை இவர்ந்து போய் அண்டரும் பிறரும் ஆய் அமரர் கோந்தனை கண்டனர் தொழுதனர் களிப்பின் மாதவர் எண்தகும் ஆசிகள் இயம்பி எழுதினார். விரல் வரை மாதரும் விண்ணின் மாதரும் செறிபுனல் மாதரும் திசையின் மாதரும் உரு தவ மாதரும் உரக மாதரும் மருவகல் புலோம செய்வையின் வந்து ஈண்டினார். சூரரமங்கையர் தொல்லை விண்ணவர் பேரரசியற்றிய பிரான் தன் காதலி சீரடி வந்தனை செய்து தெய்வத வாரணம் என்பவள் மருங்கில் எய்தினார். தெய்வத யானை கேள் தீய சோறுயிர் வவ்விய வேலினான் மனைவியாதியால் எவ்வுலகிற்கும் நீ இறைவியாம் என அவ்வவர் அடிபணிந்து அன்போடு ஏத்தினார். கயல் புரை நோக்குடை கடவுள் யானை பால் இயல்படு திருநலன் இருக்கப் பின்னரும் செயல்படு கோலம் சிறிது செய்திட மயல்பட உன்னினர் மடநல்லார் எல்லாம்.
பொன்னகம் அதனிடை புராரிசே இணை தன்னகமிசை கொடு தவத்தை ஆற்றினாள். பின்னக மயிர் முடிப்பிணையல் சூழலை மென்னக விரல்களால் மெல்ல நீக்கினார். காசரு விரவிய கடிமென் கூந்தலில் பூசினர் நாவினை புதிய சாந்தமும் மாசு அருபனிதம் மற்ற நீவியே நேசமுடு உன் பனி நீர் கொண்டு ஆட்டினார். சேர்ந்தது ஓர் வெம்பனி சீற்றத்தால் கரும் பாந்தளை வாய்க்கொடு பற்று மாறியன பூந்துகில் கிழிகொடு புனல் வரந்திட கூந்தலை ஒற்றினர் குழைமென் கொம்பனார். மாந்தளிரே என வனப்பும் மென்மையும் காந்தியும் எய்தியே கடவுள் தன்மையால் தோய்ந்திடலின்றியும் துப்பின் வண்ணமாம் பூந்துகில் ஒன்றினை புனைந்து உடியினார். ஈரரு கதிர்களும் இம்பர் சேர்தலின் ஆறிருள் யாவையும் அஞ்சி அவைதன் வாரொலி கூந்தலின் மறைப்புக்காலென காரகில் நரும் புகை கமழ ஊட்டினார். பொலம் புரி உத்தியும் பொருத மஞ்சையும் வலம் புரி மகரமும் மரபில் வானவர் குலம் புரி தவம் புரை கும்பின் கூழையின் நலம் புரி மங்கலம் நவின்று சாத்தினார். திரியிணற் கோங்கமும் வெற்றியும் செறியி மறுமலரிதழ் இடை வைத்து வாசமா தெரியலும் தொடையலும் செறியச் சூட்டியே சுரிகுழல் முடித்தனர் சுழியத் தன்மையால். ஒரு முயல் முழுமதி உள்புக்காலென இருவிழி புருவமாம் இணைய அவற்றொடு கருநிறம் கண்டிடக் காமர் சாந்தினால் திருநுதல் அதன் இடை திலகம் தீட்டினார். ஊட்டிய நரும் புகை ஓதி நின்று ஒரீ தீட்டிய திருநுதல் திலகம் சேர்தர பூட்டினர் சுட்டியை புயங்கம் ஒன்று நான் ஈட்டி நஞ்சு உமிழ் தரு நிலைமை ஈதென. கோல் வளை அன்னலார் குழையில் வல்லியம் சூழ்வளை மிடற்றினில் தொடையல் முத்தணி கால்வளை கஞ்சநேர் கரத்தும் தோளினும் வால்வளை தொடி இவை வயங்கச் சேர்த்தினார். கொட்டினர் கலவைகள் கொங்கையின் மிசை மட்டு இமிர்பிணையலும் மணியின் கோவையும் அட்டினர் படாமும் ஒன்று அதன் கண் சேர்த்தினார். இட்டு இடை இடை தனக்கு இரக்கம் வைக்கிலார்.
மாடகையாழ் புரை மழலைப் பெண்பிள்ளை ஆடக விரை மலர் அனைய தாள்களில் பாடகம் பரிபுரம் பாதசாலங்கள் சூடக முன் கையார் தொழுது சூழ்வித்தார். தெய்வத மடந்தையர் திருவின் செல்வி பால் இவ்வகை ஒப்பனை இயற்றி ஏத்தலும் மைவிரி குவளை நேர்வடிவக் கண்ணினான் அவ்விடை செய்திடும் அமைதி கூறுவாம். மேலை வானவர்க்கு இறையவன் விரிஞ்சனை நோக்கி சாலையாகிய தெவ்வலாத்தேவரும் சார்ந்தார். மாலை தாழ்முடியம் பெருமுதல்வர்க்கு மணம் செய் காலை நாடியே இஃது என கழறுதி என்றார். அப்புரந்தரன் மொழிதனை அம்புயன் வினவி செப்புகின்றதென் ஆறுமுகப் பரன் மணம் செய்தற்கு எப்பெரும் பகலாயினும் இனியதே எனினும் ஒப்பகன்றிடு முகூர்த்தம் இவ்வெல்லை என்று உரைத்தான். ஈவதே முறையாய் உளாய் இப்பகல் சிறந்தது ஆவதே எனின் யான் பெரும் அணங்கை ஈண்டளிப்பான். தேவ தேவனாம் அறுமுகச் செம்மலை கொணரப் போவதே கடன் எமக்கு என புரந்தரன் புகன்றான். அனைய காலையில் அச்சுதக் கடவுளும் மயனும் இனிது போதும் என்று இந்திரன் தன்னொடும் எழுந்து முக யாவரும் தேவரும் சூழ்ந்து முன் படர புனித நாயகனாலயம் நோக்கியே போனார். போந்து மற்றவர் புலன்மணி கோயில் உள்புக்கு சேந்தன் மாமலர் அடிகளை முடிகளில் சேர்த்தி காந்தள் மெல்விரல் மடந்தை பால் கடிமணம் புரிய ஏந்தல் நீ அவன் வந்திட வேண்டும் என்று இசைத்தார். இன்ன வாசகம் வினவலும் ஈராறு தோளுடையோன் அன்னது ஆக என்று அருள் செய்து மடங்கல் ஏறாற்றும் பொன்னின் மாமணி அணையினும் பொறுக்கென எழுந்தான். துன்னு வீரரும் பாரிட முதல்வரும் துதிப்ப. எழுந்து முன்னுரு மஞ்சையஞ்சேவல் மேல் ஏறி செழுந்த நிக்கமலத்தயனாதியாம் தேவர் விழுந்து முன் பணிந்தேத்தியே விரை மலர் மாறி பொழிந்து பாங்கராய் வந்திட வீதிவாய் போந்தான். கொற்ற வெண்குடை எடுத்தனர் குளிர் பனிக்கவரிக்கத்தை வீசினர் ஆலவட்டங்கள் காலசைத்தார். ஒற்றை வாழ்படை ஏந்தினர் உடுபதி கடவுள் மற்றை யாதவன் மருத்துவன் சலபதி மரளி.
ஆழி மாலையன் உவணமும் அன்னமும் அழியா ஊழி நாயகன் ஊர்தியன் ஒலி கொல்லென்று உட்க கேழிலா மலர்கிஞ்சுகச் சூட்டொடும் கிளர்ந்து கோழி நீள் கொடியார்த்தது எவ்வண்டமும் குலுங்க. வேதரார்த்தனர் வேதமும் ஆர்த்தன விண்ணோர் மாதரார்த்தனர் மாதவரார்த்தனர் வயவெம் பூதரார்த்தனர் பூதமைந்தார்த்தன புடவிநாதரார்த்தனர் நாதமிக்கார்த்தன நகமே. திண்டி பேரிகை தன்னுமை சல்லரி திமிலை பண்டியிற்பெயர் குடமுழா காகளம் படகம் தொண்டகந்துடி துந்துபி வலம் புரித்து உதி அண்டம் விண்டிட இயம்பினர் பூதரில் அநேக. அஞ்சில் ஓதியின் மேனகை உருப்பசி அரம்பை கிஞ்சுகச் செவ்வாய் திலோத்தமை முதலினோர் கெழுமி மஞ்ச மீதினும் மானத்தும் நின்று வாழ்விழிகள் நஞ்சு உமிழ்ந்திட அமுது எனப் பாடியே நடித்தார். யாணர் வண்டினம் சுரும்புடன் அலமரும் யாழும் வீணையும் கரம் பற்றியே விஞ்சையர் முதலோர் சேன் அரம்பையர் களிநடத்தோடு சீர்தூக்கும் பாணியும் இசை உற்றிட இசைத்தனர் பாடல். பொருவில் வீரரும் பூதரும் புரந்தரன் முதலாம் சுரரும் மாதவர் யாவரும் பிறருமாய்த் துன்னி ஒருவர் மெய்யினை ஒருவர் மெய் நெருக்க உற்றிடலால் தெருவும் முற்றமும் இடம் பெறாயின சிறிதும். இன்ன தன்மைகள் இயல எல்லை தீர் பொன்னின் வாய் வீதி பொன்னின் வீதிவாய் போந்து புங்கவர் மன்னன் ஆற்றிய மணத்தின் சாலையின் முன்னர் வந்தனன் முடிவில் முன்னையோன். ஆவதாகிய அண்ணல் தன்மிசை தாவில் கும்பமேல் தருப்பை தோய்த்த நீர் தூவியாசிகள் சொற்று மாதவர் ஏவரும் திரண்டு எதிர்கொண்டு ஏத்தினார். செங்கை தன்னிடைத்தேவர் மாதவர் நங்கை மாறெல்லாம் நாலிரண்டெனும் மங்கலங்களும் மரபின் ஏந்தியே எங்கள் நாயகர்க்கு எதிர்ந்து போவோற்றினார்.
பஞ்சி தூயனை பளித நாவியாய் விஞ்சு தீஞ்சுடர் மிளிர் பொன் தட்டைகள் அஞ்சிலோதிய ரங்கை ஏந்தியே செஞ்செவ்வேள் முனம் சிறப்பித்தாரரோ. காலை அங்கதிர் காலை அங்கதிர் மேலை விண்முகில் விட்டகன்றென கோலம் செய்யனம் குமரநாயகன் நீலமஞ்சை மேல் நின்று நீங்கினான். ஏயமஞ்சை நின்றிழிந்து வேள்விசை கோயில் முன்கடை குமரன் சேர்தலும் ஆய போழ்தினில் அரம்பை மாறொடும் தூயதோர் சசி தொழுது அங்கு எய்தினாள். எதிர்புகுந்திடும் இந்திராணி புதியதோர் பசுப்பொழிந்த தீய பால் நீயின் கொள்கலம் நிரப்பி வந்து வேள் பதயுகங்களில் பரிவொடு ஆட்டினாள். ஆட்டித் தீம்பயன் அலரும் கண்ணியும் சூட்டி மெல்லடி தொழுது பல் சுடர் கூட்டி வைத்தது ஓர் கொள்கலம் தன்னை காட்டி மும்முறை கடவுள் சுற்றினாள். இணைய தன்மைகள் இயற்றி இந்திரன் மனைவி வெல்கியே மடமின்னாரொடும் தனது மந்திரம் தன்னிப்போதலும் அனகன் கண்டதற்கருள் செய்தியேகினான். கோலமாமணி குயிற்றிப் பொன்னரி மாலை நாற்றியே வனப்புச் செய்திடும் சாலை புக்கனன் தனக்கு வேறு ஒரு மூலம் இல்லது ஓர் முதலின் வந்துள்ளான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.